ஏய், மாலை போட்டுக்கிற கவுச்சி கிச்சு சாப்பிட்டு போற. அந்த போடுகளை கூட சேராம ஒழுங்கா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கான்.
இங்க நான் சொல்ற பேச்சு கேட்டேன்னு வச்சுக்க, வருமானம் நிறைய வரும்னா.
சரிண்ணா.
என்னப்பா எங்க போறீங்க பைத்தியக்குனா?
வேலைக்கு போறேன்னா இந்த பையன் கூட வேலைக்கு சாக்கு போறேன்.
என்னடா சொல்ற, நீ வேலைக்கு சேர்ந்துட்டியா?
ஆமாண்ணா, பர்மனெண்ட் ஒர்க்கு.
பர்மனன்ட் ஒர்க்கா? டேய் ரவி, ரவி வெளிய வாடா.
என்னப்பா கத்தின்னு கிடக்குற?
அங்க பாருடா, அந்த மூஞ்சிக்கு வேலைக்கு போதான் பர்மனன்ட் ஒர்க்கா.
பர்மனன்ட் ஒர்க்கா? சரி போட்டோம், அதுக்கு நான் இப்போ.
டேய், அவன் கூட சேர்ந்து வேலைக்கு போடா.
எப்போ நான் வேலை ஏது வேலைன்னு தெரியாம வேலைக்கு போக சொல்றேன். இப்பதான் நான் வர மேல போட்டுக்கிறேன்.
மாலை போடுறது எதுக்கு? நல்ல எண்ணெய் வரட்டும், நல்ல புத்தி போகணும்னு சொல்லிட்டான். அந்த இடத்துல கூட சேராத, ஒழுங்கா வேலைக்கு போ.
இருப்பா, ஏன்பா அவசரப்படுறா? என்னப்பா வேலை?
கோயில் பக்கத்துல வேலையா, இவர் தான் என்ன கூட்டின்னு போறாரு.
இவரு கூட்டின்னு போறாரா? என்னங்க வேலை?
எல்லாம் இப்ப சொல்றாங்களா உனக்கு? வேலைக்கு வந்தாதான் வா.
பாரு, அவரே சொல்லிட்டாரு, போடா போய் போயிடா.
எப்போ நான் வேலைன்னு தெரியல, சும்மா போ போன்னு கிடக்குற.
எந்த வேலையா இருந்தா நடக்குதா? வீட்டுல இருக்காதா, நீ போ முதல்ல.
நான் கொப்பா பையன் கட்டி சண்டை போட்டுக்கிறா.
அவங்க கிட்ட நான் ஏன்டா சண்டை போடுறேன்? வேலைக்கு போக சொல்றேன்டா. அது பாரு, நல்ல வேலையாடா.
நீ அப்ப வேலைக்கு கூட்டின்னு போற?
எஸ், நானே தான் இவங்க கூட வேலைக்கு கூட்டின்னு போறேன்.
போயம்பா, வீட்டுல இருந்தா யார் காசு தர போறாங்க?
நோ, புரியாம பேசாதண்ணா. என்ன வேலை முதல்ல கேளுண்ணா.
அடங்கொய்யால, எந்த வேலை இருந்தா என்னடா?
சரி வாயம்பா, ரெண்டு பேரும் வேலைக்கு போலாம்.
டேய் போடா கோண வாயா, என்ன வேலைன்னு தெரியல, சும்மா வேலை செய்யலாம் வேலை செய்யலாம்னு கூட்டின்னு கிடக்குறான்.
வேலைக்கு போனா ஒருத்த மதிக்க மாட்டான், அது முதல்ல தெரிஞ்சுக்கோ.
நீனா வேலைக்கு போயிட்ட இவ்வளவு காலத்துல?
அதனாலதான் இவனும் என்ன மதிக்க மாட்டேன்றான்.
பாரு, ஒழுங்கா பொழைக்கிற வேலையை பாரு.
என்ன மாப்பிள்ள மாலை போட்டுக்கிறா, என்ன விஷயம்?
வந்துச்சு போரு. ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
இல்ல மாப்பிள, எங்க நைனா தான் போட சொல்லிச்சு.
நல்லதா போச்சு. அத்தோரம் கூழ் ஊத்துவாங்களா?
ஆ மாப்பிள.
டேய், இந்த பாரு, அவன் வேலைக்கு போறான், திரும்பி திரும்பி தொல்லை கொடுக்காத நீ.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.